வணக்கம், நான் உங்கள் ராமன். ஒரு ஆண் தனக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட எவ்வளோ அழகாக தன்னோட காதலை தெரிவிக்கிறான் பாருங்கள். பெண்ணே, உன் முகத்தை காண என் கண்கள் காத்து கொண்டிருக்கிறது, உன் குரலை கேட்க என் செவிகள் காத்து கொண்டிருக்கிறது, உன் கூந்தலில் சேர வண்ண ரோஜா காத்து கொண்டிருக்கிறது, உன் நெற்றியில் சூட வண்ண குங்குமம் காத்து கொண்டிருக்கிறது, உன் காலில் சேர வெள்ளி கொலுசுமணி காத்து கொண்டிருக்கிறது, உன் காதில் சேர பொன்னான அணிகள் காத்து கொண்டிருக்கிறது. பெண்ணே, உன் மனசுமையை தாங்க என் மனமும் காத்து கொண்டிருக்கிறது. பெண்ணே, உன் கழுத்தில் தாலி சூட முகூர்த்த மாலை போட நானும் காத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் பெண்ணே, நீ யாருக்காக காத்து கொண்டிருக்கிறாய்? நீ ஒரு பொண்ணுக்கிட்ட அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பெண்ணே, நீ உன் தாய்மானுக்காக காத்துட்ருக்கியா, இல்லை உனக்கு பிடிச்ச வேற யாராவது இருக்கானா, இல்லை உன் வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளையை கட்டிக்க போறியா, இல்லை எல்லாத்துக்குமா காத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு என்னை வந்து நீ கட்டிக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அந்த காதலை தெரிவிச்சுட்டு கடைசி அந்த பொண்ணை ஒரே ஒரு வார்த்தையில் அவன் வர்ணிக்கிறான் பாருங்கள். பெண்ணே, மூக்குத்தி என்பது உன்னால் குத்தி கொண்டதல்லடி, அது தன்னால் உன் அழகால் உன்னை ஒத்தி கொண்டது தானடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வர்ணனையை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி முடிக்கிறான். ஸோ ஒரு காதலை ஒரு ஆண் இப்படியும் தெரிவிக்க முடியுமா அப்படின்னு தான் நான் இதை எழுதினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.